ஜே ஜே பூஜாவை ஞாபகம் இருக்கா? தயாரிப்பாளர் தோள்ல சாஞ்சுக்கிட்டு செம போஸ். இத்தனை வருஷ உறவா இது? பெண்கள் நெஞ்சை கொள்ளை கொள்ளும் வெள்ளை மாதவா அப்படின்னு 2003வது வருஷம் மாதவன் கூட ஆடி பாடி இலங்கையில இருந்து தமிழ்ல அறிமுகமான நடிகை பூஜா உமாசங்கரை ரசிகர்கள் அவ்வளவு ஈஸியா மறக்க மாட்டாங்க. 90s கிட்ஸோட ஃபேவரட்டான நடிகை பூஜா ஜே ஜே படத்துக்கு பின்னாடி அஜித் கூட இணைஞ்சு அட்டகாசம் படத்துல ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. உள்ளம் கேட்குமே, ஜித்தன், பட்டியல், தம்பி, தகப்பன் சாமி, பொறி, ஓரம் போ, நான் கடவுள், விடியும் முன், கடவுள் பாதி மிருகம் பாதி அப்படின்னு 2015வது வருஷம் வரைக்கும் தமிழ்ல பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஆரஞ்சு எனும் தெலுங்கு படத்துல நடிச்ச பூஜா மிரேஜ் அப்படிங்கிற ஆங்கில படத்துலயும் நடிச்சிருக்காங்க. 2016வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பூஜா அதுக்கு பின்னாடி தமிழ் சினிமாவில நடிக்கிறத அப்படியே நிறுத்திட்டாங்க. ஆனா சமீப காலமா மறுபடியும் சிங்கள படங்கள்ல அவங்க நடிச்சிட்டு வர்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவரு தயாரிப்பாளர் ஒருத்தர் தோள் மேல சாஞ்சுக்கிட்டு எடுத்த போட்டோஸ் வெளியிட அது வைரல் ஆயிட்டு வருது. ஜே ஜே படத்துல பூஜா அறிமுகமானாலும் அவங்கள தமிழ் திரையுலகத்துல அறிமுகப்படுத்த இலங்கையிலிருந்து அழைச்சிட்டு வந்தது ஒளிப்பதிவாளரும் இயக்குனருமான மறைஞ்ச ஜீவாதான். உள்ளம் கேட்குமே படத்துலதான் பூஜா, ஆர்யா, அசின் மாதிரியான பலரும் அறிமுகமாக வேண்டியது. அந்த படம் வெளியாக தாமதமான நிலையில அடுத்தடுத்து உருவான படங்கள்ல அவங்க அறிமுகமானாங்க. தன்னோட திறமையான நடிப்பின் மூலமா பல படங்கள்ல நடிச்ச பூஜா ஆர்யா கூட உள்ளம் கேட்குமே, நான் கடவுள், ஓரம் போ அப்படின்னு சில படங்கள்ல இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. சினிமாவில மார்க்கெட் காலியாகக்கூடிய சமயத்துல பல நடிகைகள் தொழிலதிபர்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கு பின்னாடி சினிமாவில நடிக்கிறத நிறுத்திட்டு குடும்பத்தோட செட்டில் ஆயிடுவாங்க. அந்த வரிசையில போன 2016வது வருஷம் இலங்கையை சேர்ந்த தொழிலதிபர் பிரசாந்த் டேவிட் வேதகன் அப்படிங்கிறவங்கள பூஜா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி பூஜா இந்திய படங்கள்ல நடிக்கிறதையே நிறுத்திட்டாங்க. பல வருஷங்கள் கழிச்சு மறுபடியும் சிங்கள படமான சிக்கிநாயகி அதரை அப்படிங்கிற படத்தின் மூலமா கம்பேக் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம மின்னு அப்படிங்கிற படத்துலயும் நடிச்சாங்க. கோலிவுட் பக்கம் வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு இப்போ தயாரிப்பாளர் ஒருத்தரோட தோள் மேல சாஞ்சுக்கிட்டு எடுத்த போட்டோவை இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. 1997வது வருஷம் நண்பரா கிடைச்சவரு 2015வது வருஷம் என் கூட நடிச்சாரு, என்னைக்குமே நட்பா பழகக்கூடியவர் அப்படின்னு ராஜ் சச்சாரியாஸ் அப்படிங்கிறவர் கூட எடுத்துக்கிட்ட போட்டோவை ஷேர் பண்ணி பதிவிட்டிருக்காங்க பூஜா. 44 வயசாகிற நடிகை பூஜா மறுபடியும் சிம்ரன் ஜோதிகா மாதிரி தமிழ் சினிமாவில கம்பேக் கொடுத்தா பலரும் பேருந்தில் நீ எனக்கு ஜன்னல் ஓரம் அப்படின்னு பாட ஆரம்பிச்சிடுவாங்க.